நான் சொன்ன மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பாட் பண்ணி வச்ச பிளான்ட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னங்க பாட் பண்ணி வச்ச பிளான்ட்ஸ்ன்னு கேட்குறீங்களா? மல்லிச்செடி, மருதாணி செடியிலேருந்து அரளி செடியிலேருந்து சம்பங்கி, முருங்கை செடி, செம்பருத்தி செடி, வாழை செடி, கருவேப்பிலை செடி. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை செடி, அந்த மாதிரி ஏகப்பட்ட செடிங்க இருக்குது இங்கே என் பின்னாடி. ஸோ இந்த ஏரியா வீட்டோட ஒரு சைடில் மொத்த பாட்டட் பிளான்ட்ஸையும் வச்சுருக்கேன் நான். ஜாதி மல்லி, மல்லிலேயே வந்து ஒரு 10 வெரைட்டி இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் போடும்போது உங்களுக்கு அந்த எல்லா மல்லி வெரைட்டியுமே காட்டுறேன். ஈவன் இங்கே பாருங்கள், குட்டி குட்டி ஆரஞ்சஸ். இது வந்து அகத்திக்கீரை செடி. இங்கே டிராகன் ஃப்ரூட் இருக்குது. இங்கே சுண்டக்காய் செடி இருக்குது. சுண்டக்காய் செடியை வந்து நான் வீடு மாறி வந்ததில் என்னால் பெருசாக அதை கவனிக்க முடியல. அடுத்த வருஷம் இதை ரீபாட் பண்ணி கொஞ்சம் நல்லா கவனிச்சேன்னா காய் வரும். இங்கே ஒரு சின்ன க்ரீன் ஹவுஸ். இதில் வந்து ரொம்ப சின்ன சின்ன செடிங்கெல்லாம் உள்ளே வச்சுருக்கேன். இன்னொரு நாள் காட்டுறேன் நான். இங்கே பாருங்கள், நம்மளோட காக்கடா மல்லி. காக்கடா மல்லி எப்போவுமே வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆகும்போது தான் பூக்கும். இப்போ தான் வந்து கொச்ச கொச்சம் நிறைய மொட்டு வந்திருக்கு, பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி இங்கே பேஷன் ஃப்ரூட் பிளான்ட் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பாருங்க, மேலே பாருங்க, எவ்வளோ பேஷன் ஃப்ரூட்ஸ் தொங்கிட்டு இருக்குன்னு தெரியுதுங்களான்னு தெரியல. யா, ஸோ ஒரு பேஷன் ஃப்ரூட் வந்து கலர் மாறிடுச்சு. இது வந்து பர்பிள் பேஷன் ஃப்ரூட். ஆனால் என்னன்னா இங்கே இந்த பேஷன் ஃப்ரூட்டு வந்து அடுத்த வருஷம் வராது, ஏன்னா குளிரில் பொழைக்காது. அதனால் ஒரு கட்டிங் எடுத்து ரூட் பண்ணி மறுபடியும் தான் நான் வைக்கணும். ஆனால் காய்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா எக்கச்சக்கமாக காய்க்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக காய்க்கும். நான் ரொம்ப லேட்டாக ஜூன் மாதத்தில் தான் வச்சேன். போன வருஷம் வச்ச செடி வந்து ஒரு செப்டம்பர் மாதத்துலேயே ஒரு 30-40 பழம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டேன். இந்த வருஷம் வந்து இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த வருஷம் ஏப்ரல்லையே வச்சிருவேன் நான். ஸோ that நம்மளுக்கு நிறைய பழம் ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். பொறுமையாக இன்னொரு நாள் நான் வந்து காட்டுறேங்க. எப்போ பார்த்தாலும் அர்ஜென்ட்டாகவே வீடியோ போடுறேன்னு நினச்சிக்காதீங்க. வெயில் முகத்தில் அடிக்குது, என்னால் பார்க்க கூட முடியல கேமராவை.
நம்ம பாட்டட் பிளான்ட்ஸில் பைனாப்பிள் கூட இருக்குங்க. பைனாப்பிள், அப்புறம் ஆலுவேரா பாருங்கள். புதினா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் புதினா. அப்புறம் மறிக்கொழுந்து, நெல்லி செடி கூட இருக்குது. நெல்லிக்காய் செடி, பெரிய நெல்லி. சம்பங்கி, சம்பங்கி பூ பாருங்கள். நம்ம பூ மாலைலாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த சம்பங்கி. சம்பங்கிலேயே வந்து என்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. அடுத்த வருஷம் பூக்கும் போது நான் காட்டுறேன். அப்புறம் நம்ம ஆலுவேராவோட குட்டிங்க எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து தனியாக பாட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆலுவேராவை வந்து நான் பல வருஷமாக வச்சுன்னு இருக்கேன். ஒரு 5-6 வருஷமாக இருக்குது. அது நிறைய குட்டி போட்டு அது எல்லாத்தையும் அதுலேயே வைக்க முடியாது இல்லைங்களா, அதனால் எடுத்து பாட் பண்ணிட்டேன். நம்மளோட லெமன் ட்ரீ வின்டர் வர டைமில் பூத்துருக்கு, மொட்டுங்க வந்திருக்கு. இது காயாகுமான்னு எனக்கு தெரியல. முருங்கை செடியிலையும் பூவெல்லாம் இருக்குது. இந்த வருஷம் வந்து வீடு மாறி வந்ததுனால என்னால் ரொம்ப எல்லாத்துலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இந்த கார்டன் எல்லாம் செட்டப் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு. அரளிப்பூ செடியில் கூட நம்மக்கிட்ட ரெட் கலரும் இருக்குது. இது பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இது ஒயிட் கலர். அப்புறம் ப்ளுமேரியா, இது வந்து ப்ளுமேரியா சூப்பராக பூக்குங்க. 4-5 மாதம் கண்டினியூஸாக பூத்துன்னு இருக்கும். அதோட விதை பாருங்கள், அந்த வண்டுங்கெல்லாம் வந்து அதை பாலினேட் பண்ணதில் ப்ளுமேரியாவோட காய் இது. ஸோ இதில் நிறைய விதை இருக்கும். அது எங்கே வெடித்து பறந்து போயிடுமோன்றதுக்காக ஒரு பேக் போட்டு வச்சுருக்கேன். இது தாங்க நம்மளோட பாட்டட் பிளான்ட்ஸ் டூர். நான் வந்து பொறுமையாக எல்லாமே தனித்தனியாக இன்னொரு நாள் போடுறேன். இந்த வருஷம் கட்டாயம் முடியாது, ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே வைக்கணும். அடுத்த வருஷம் போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.